இராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மனுக்கள் குழுவின் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழு தலைவர் அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது சட்டமன்ற பேரவை மனுக்கள் குழுவிற்கு பொது கோரிக்கைகள் தொடர்பாக வரப்பெற்ற எழுபது மனுக்கள் மீது மனுதாரர் முன்னிலையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பெறப்பட்ட மேற்கண்ட மனுக்களில் பதிமூன்று மனுக்கள் மீது நேரடியாக கள ஆய்வு செய்யப்பட்டு உரிய தீர்வு வழங்கிடும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மற்ற மனுக்களுக்கு மனுதாரர்கள் முன்னிலையில் விசாரணை செய்து துறை அலுவலர் உரிய நடவடிக்கை எடுக்கும் வகையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அச்சங்குளத்தில் செயல்பட்டு வரும் மாவட்ட கூட்டுறவு நூற்பாலையின் செயல்பாடுகள் குறித்து கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் தெரிவிக்கையில், இம்மாவட்டத்தைச் சார்ந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் பொருட்டு இவ்வாலை நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்றாம் ஆண்டு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை மானிய கோரிக்கையின் போது ஆலையினை நவீனமயமாக்கி மீண்டும் இயக்கிட திட்டம் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு கூட்டுறவு நூற்பாலைகள் நவீனப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் இராமநாதபுரம் மாவட்ட கூட்டுறவு நூற்பாலையின் இயந்திரங்கள் நவீனமயமாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசின் வேட்டி சேலை வழங்கும் திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கான பள்ளி சீருடைகள் வழங்கும் திட்டம் மற்றும் பிரதம மந்திரி கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு தேவையான சிட்டா நூல்கள் முதலியவை ஆயிரத்தி நூற்றி எழுபது மெட்ரிக் டன் நூல் இவ்வாலையில் உற்பத்தி செய்யப்பட்டு அரசு நூல் கிட்டங்கி மற்றும் பிரதம நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் நூல் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இராமநாதபுரம் மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று ஹெக்டேரில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. முதுகுளத்தூர், பரமக்குடி, கமுதி, கடலாடி, போகலூர், நயினார்கோயில், திருப்புல்லானி மற்றும் ஆர் எஸ் மங்கலம் வட்டாரங்களில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது சந்தைக்கு பருத்தி வரத்து ஆரம்பித்துள்ள நிலையில் இராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பருத்தி விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கிடவும், பண்ணை வாயில் வர்த்தகம் மூலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வரத்தை பெருக்கி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும் இராமநாதபுரம் விற்பனை குழு மூலம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்பொழுது ஒவ்வொரு வட்டாரத்திலும் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளின் கூட்டம் நடத்தப்பட்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் ஈனாம் திட்டத்தின் கீழ் பருத்தியினை விற்பனை செய்ய விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்தி விற்பனை செய்வதற்கு பருத்திக்கு அதிகபட்ச விலை கிடைத்திடவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே பருத்தி விவசாயிகள் அனைவரும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விற்பனை செய்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்துள்ளார். மக்கள் மாவட்ட நிர்வாகத்தை தேடி வந்த நிலை மாறி மாவட்ட நிர்வாகமே மக்களை தேடி முகாமிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க அரசு உத்தரவிட்டு ஒவ்வொரு மாதமும் தேர்வு செய்யப்பட்ட கிராமங்கள் தோறும் மக்கள் தொடர்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன.
அந்த வகையில் திருவாடனை வட்டம் பழங்குளம் கிராமத்தை தேர்வு செய்து நேற்று சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம மக்களிடம் கோரிக்கைகள் குறித்து நூற்றி அறுபத்தி இரண்டு மனுக்கள் பெறப்பட்டு அம்மனுக்கள் மீது நடவடிக்கைகள் எடுத்திடும் வகையில் தற்பொழுது நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றது. அதேபோல் நூற்றி தொண்ணூற்றி எட்டு மனுக்களும் நேற்று பெறப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் நோக்கம் பொதுமக்களின் மனுக்களுக்கு தீர்வு கிடைக்கச் செய்வது, அதேபோல் அரசின் நலத்திட்டங்கள் தகுதியுள்ள அனைத்து பயனாளிகளுக்கும் சென்றடையச் செய்வது என்பதே ஆகும். அந்த வகையில் இம்முகாமில் மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள அனைத்து துறை தலைமை அலுவலர்கள் மனுக்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பது, பொதுமக்களாகிய நீங்கள் தங்கள் பகுதியில் முகாம்கள் நடைபெறும் பொழுது தவறாமல் கலந்து கொண்டு உங்கள் ஊராட்சியின் வளர்ச்சிக்கும் உங்கள் வளர்ச்சிக்கும் தேவையான திட்டங்களை பெற்று பயன்பெற வேண்டுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளின் சார்பில் மொத்தம் நூற்றி தொன்னூற்றி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் வழங்கினார். கலை பண்பாட்டுத்துறை ஜவஹர் சிறுவர் மன்றங்கள் வாயிலாக ஆறு முதல் பதினாறு வயதிற்கு உட்பட்ட பள்ளி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கலை பயிற்சிகள் வழங்குதல், அவர்களின் கலை திறமைகளை வெளிக்கொணர்தல், கலைக்கல்வி வழங்குதல் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டு தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மதுரை மண்டலத்தின் கீழ் செயல்படும் ராமநாதபுரம் மாவட்ட ஜவஹர் சிறுவர் மன்றத்தின் பாட்டு, பரதநாட்டியம், சிலம்பம் மற்றும் ஓவிய ஆகிய கலைகளில் ஆறு வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள மாணவர்களுக்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாய்ப்பினை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.